rajinikanth இந்த பெயருக்குள் இருக்கும் வசீகரம் அரை நூற்றாண்டு காலமாக தமிழகத்தை மயக்கிக் கொண்டிருக்கிறது. 1975ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு ApoorvaRaagangal என்கிற படம் வெளியானது. அன்று முதல் இன்று வரை rajinikanth என்கிற திரைபிம்பம் திரையரங்குகளை மட்டுமல்லாமல் கோடிக்கணக்கான இதயங்களையும் ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது. ஆம், superstarrajinikanth திரையுலகில் நுழைந்து 50 ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கிறது. 1975ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 27ஆம் தேதி சென்னை அடையாறில் உள்ள காந்திநகர் பகுதியில் இயக்குனர் சிகரம் kbalachander இயக்கிய ApoorvaRaagangal திரைப்படத்தில் rajinikanth முதல் முறையாக நடித்தார் என்பதும் வரலாறாக மாறியிருக்கிறது. ஒரு பங்களா வீட்டின் கேட்டை திறந்து கொண்டு rajinikanth உள்ளே நுழைவது அவரது திரையுலகின் நுழைவாகவும் பார்க்கப்படுகிறது. அந்த காட்சி படம் பிடிக்கப்பட்ட வீடு இப்போதும் அப்படியே இருக்கிறது என்பதை அறிந்து அதை தேடி சென்றோம். அடையாறு காந்தி நகர் 1வது கிரசன்ட் பூங்கா தெருவில் அமைந்துள்ள அந்த வீடு இப்போதும் அப்படியே இருக்கிறது. rajinikanth திறந்து சென்ற கேட் இருந்த பகுதியும் அப்படியே இருக்கிறது. ஆனால் கேட் மட்டும் மாறியிருக்கிறது. பின்னாட்களில் மிகப்பெரிய நட்சத்திரமாக மாறிய rajinikanth இந்த வீட்டை எப்படியும் வாங்கிவிட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்ததாகவும், ஆனால் இதை வேறு ஒருவர் வாங்கிவிட்டதாகவும் பேட்டி ஒன்றில் வருத்தத்தோடு குறிப்பிட்டிருக்கிறார். திரைப்படத்திற்காக இவர் பேசிய முதல் வசனம், பைரவி வீடு இதுதானா, நான் பைரவியின் புருஷன் என்று தனது முதல் காட்சியிலேயே kamalhaasanஇடம் பேசி நடிக்கும் வாய்ப்பும் கிட்டியது ரஜினிக்கு.
பைரவி வீடு இதானே? ஆமா, நீங்க யாரு? அவருடைய புருஷன்.
இத்திரைப்படத்திற்கு பிறகுதான் சிவாஜிராவாக இருந்த இவர் rajinikanth என கே பாலச்சந்தரால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானார். அதன் பின் தொடர்ந்து கே பாலச்சந்தரின் அடுத்தடுத்த படங்களான மூன்று முடிச்சி, அவர்கள் போன்ற படங்களில் பிரதான வில்லன் வேடமேற்று நடித்து மிக பிரபலமானார். இயக்குனர் பாரதி ராஜாவின் அறிமுக படமான 16 vayathinile திரைப்படத்தில் rajinikanth ஏற்று நடித்த பரட்டை கதாபாத்திரமும் அதில் அவர் அடிக்கடி பேசும் இது எப்படி இருக்கு என்ற வசனமும் காலத்தால் அழியாத அமரத்துவம் வாய்ந்தவை. தொடர்ந்து வில்லன் கதாபாத்திரம் ஏற்று நடித்து தமிழ் ரசிகர்கள் நெஞ்சங்களில் சிம்மாசனமிட்டு இருந்த rajinikanthிற்கு குணச்சித்திர வேடத்திலும் ஜொலிக்க முடியும் என்பதை அடையாளம் காட்டியவர் SP Muthuraman. இவர் இயக்கத்தில் வெளிவந்த புவனா ஒரு கேள்விக்குறி திரைப்படத்தில் முழுக்க முழுக்க குணச்சித்திரம் வேடத்தில் நடித்து ரசிகர்களின் வரவேற்பை பெற்றார். ரஜினி முழு ஹீரோவாக அவதாரம் எடுத்த முதல் திரைப்படம் பைரவி. தயாரிப்பாளர் கலைஞானத்தால் அவர் கதாநாயகன் ஆக்கப்பட்டார். அடுத்தடுத்து பல்வேறு வெற்றி படங்கள் rajinikanthஐ சூப்பர் ஸ்டாராக உயர்த்தின. குறிப்பாக 1990களில் வெளிவந்த தளபதி, மன்னன், அண்ணாமலை, உழைப்பாளி, வீரா, பாட்ஷா, முத்து, அருணாச்சலம் மற்றும் படையப்பா என அனைத்து படங்களும் மிகப்பெரிய வெற்றி பெற்றன. இதுவரை தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, பெங்காலி மற்றும் ஆங்கிலம் என அனைத்து மொழிகளிலும் 170 படங்கள் நடித்திருக்கிறார். இப்போது 171வது படம் Coolie என்ற பெயரில் இன்று வெளியாகி இருக்கிறது. lokeshkanagaraj இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் இந்த திரைப்படம் rajinikanth இன் வாழ்க்கை பயணத்தில் முக்கிய இடம் பிடித்திருக்கிறது. 50 ஆண்டுகளுக்கு முன்பு ApoorvaRaagangal, 50 ஆண்டுகள் கழித்து Coolie. எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் தமிழ்நாட்டின் SuperStar rajinikanth என்பதுதான் காலம் இவருக்கு தந்திருக்கும் மணிமகுடம். சிறியவர் முதல் பெரியவர் வரை அனைவராலும் ரசிக்கப்படும் இந்த மாபெரும் கலைஞர் நூற்றாண்டை எட்டியும் சரித்திரம் படைக்கட்டும்.